Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு 2500 ரூபா முதலீட்டில் மாதம் கூடி சேர்ந்து 50,000 ரூபா ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பற்றி பார்க்க வரோம். எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா arudhra enterprises Coimbatore. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு டிமாண்டான ட்ரெண்டிங்கான ஒரு ப்ராடக்ட் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சார் வணக்கம் சார். சூப்பராக இருக்குங்க சார்.
இன்றைக்கி நம்ம தேடி வந்தது நம்ம மக்கள் பிஸ்னஸ் பண்ணி ஒரு மேலே வரணும், எல்லார் வாழ்க்கையிலும் அதுதானே, மேலே வரணும்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஆமாங்க,
அதுக்கு உங்களுடைய துணையும் தேவைப்படுது.
நிச்சயமா சார்.
சரி, நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம இடம் எங்கே இருக்குங்க?
வணக்கம். arudhra enterprise Kovai. நம்ம கோவை கணபதியில் மெயினான ஏரியாவில் தான் நாங்கள் சூர்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் இருக்கோம் எங்கள் ஃபேக்ட்ரி. நாங்கள் வந்து கடந்த ஒரு 15 வருஷமாக வந்து சொந்தமாக நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரிலேயே வந்து பல மெஷின்கள் தயாரிச்சிருக்கிறோம். அதில் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மிஷின் தான் வந்து எங்களுடைய இந்த மினி செக் மிஷின்.
ம் ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய ஒரு விளம்பரத்தை பார்த்து நிறைய இதில் போய் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வெற்றி கிடைக்கிறதில்ல. ஸோ ஒரு தொழில் தொடங்கணும்னா நம்ம அந்த தொழிலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
நம் மக்கள்கிட்ட ஒரு டிமாண்ட் இருக்கணும், வரவேற்பு இருக்கணும்.
வரவேற்பு இருக்கணும், டிமாண்ட் இருக்கணும், இயற்கையாகவும் இருக்கணும்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தொழில் தான் நாங்கள் இப்போ கொடுக்குற இந்த mini check machine business.
ம்
So இந்த மிஷின் என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஒரு சாப்பாட்டுக்கு வந்து எண்ணெய் பயன்படுத்தாமல் இருக்கிறதே இல்லை எல்லாருமே.
Okay okay,
ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டில் விற்கிற ஒரு 80% எண்ணெய்கள் வந்து கலப்பட எண்ணெய்கள் விற்கிது. ஸோ அதனால நிறைய பேர் ப்ரெஷர் சுகர் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம இந்த மினி செக் மிஷின் வச்சிருந்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 100 லிட்டர் எண்ணெய் எடுக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட். ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 100 லிட்டர், ஒரு 10 மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஒரு 100 லிட்டர் எண்ணெய் எடுக்கலாம்.
ஓகே,
அது ஒரு சிங்கிள் பேஸ் கரண்ட்ல நமக்கு வந்து இதுக்குன்னு வீட்டு கரண்ட்லேயே ஒரு மிக்சி கரண்ட் இருந்தால் போதும்.
வீட்டு கரண்டில்.
இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் பர்மிஷன் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு தொழில் தொடங்கணும், அதுக்கு பெரிய ஒரு முதலீடு வேணும், அதுக்கு என்னடா பண்றோம் அப்படிங்கிற ஒரு கஷ்டம் கிடையாது. ஏன்னா இந்த தொழில் தொடங்குறதுக்கு அரசாங்கம் வந்து தானே வந்து முதலீடையும் கொடுத்து மானியம் கொடுக்குது.
சூப்பர்.
ஆமா, அப்படி இருக்க போது உங்களுக்கு வந்து இந்த தொழில் தொடங்குறது வந்து ரொம்ப ஈஸியா போச்சு. ஒரு மாசம் வெறும் ஒரு 2500 ரூபா நீங்க வந்து பேங்க்ல நீங்க கட்டினா போதும்.
ம் ம் ம்
நீங்க இந்த தொழில மினிமம் ஒரு 50,000, மினிமம் 50,000 ரூபா வருமானம் மாசம் பாத்துக்கலாம்.
மாதம் தாராளமாக.
அது எப்படின்னு நாங்க உங்களுக்கு தொழில் பயிற்சியும் கொடுக்குறோம்.
Super super super.
ஆமா, இதுதான் எங்களுடைய ஆருத்ரா.
அதாவது ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டரு, ஒரு ஃபேனு, ஒரு டிவி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இதுவும் கம்பல்சரி வீட்டில் இருந்தே ஆகணும்.
ஆமா
அதுவும் அதுங்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கொடுக்காது.
ஆமா, நிச்சயம்.
இந்த மிஷின் கண்டிப்பாக கொடுக்கும் இல்லைங்களா?
நான் சொன்ன இந்த மினி செக் மிஷின் இதுதான் சார்.
என்ன சார் செக்கு மிஷின்னா நான் வந்து ஒரு பெருசாக ஒரு ரூம்பே வேணும், அதில் வந்து தனித்தனியாக இருக்கும் அந்த மாதிரி நினச்சிருந்தேன்.
ஒரு
பட் இவ்வளோ குட்டியோட மிஷின் இவ்வளோ வேலைகள் பண்ணுதா?
நிச்சயமா சார், நிச்சயமா. இதுதான் சார் நம்மளுடைய லேட்டஸ்ட் நேனோ டெக்னாலஜி.
ஓகே,
இந்த மெஷின்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெரிய ஒரு ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமே இல்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு குட்டி சேர் ஸ்டோர் தான் இருக்கும். ஆனா இது செய்யற வேலை தான் ரொம்ப பெருசு.
அதுதான் அவ்வளோதான், ஒரு சேர் சைஸ் தான் இருக்குது, பெருசு. ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு 100 லிட்டர் சார், 10 மணி நேரத்துல 100 லிட்டர் அடிக்கலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் பெரிய இதனுடைய ஒரு விஷயம். அதை விட வந்து இந்த மெஷினுக்கு வந்து சிங்கிள் பேஸ் கரண்ட், தனியாக இதுக்காக வந்து 3 பேஸ் கரண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் கிடையாது. அதை விட இடமும் ரொம்ப குறைவு. இந்த மிஷின் இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ ஆர்டினரி செக் மிஷின் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைக்கிறதுக்கு தனியாக ஒரு மிஷின் வேணும், கடலை அரைக்கிறதுக்கு தனியாக மிஷின் வேணும்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடியும் போடலாம், ஒரு 100 கிலோவும் போடலாம். ஸோ அப்படிங்கிற போது இந்த மிஷினில் வந்து தேங்காயும் அரைச்சிக்கலாம், கடலையும் அரைச்சிக்கலாம், இல்லை எல்லா எண்ணெயிலும் இதுலேயே அரைச்சிக்கலாம்.
ஓ ஓ, மல்டி பர்பஸு.
மல்டி பர்பஸ், ஒரே மிஷினில் அத்தனை எண்ணெய்களையும் நீங்களே அரைச்சிக்கலாம்.
சூப்பருங்க. வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரெயின் அப் வேணும் இல்லையா, ட்ரைனிங் பண்ணணும் இல்லையா, நாங்கள் எப்படி போடுறது என்ன பண்ணுறது அதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் எப்படி சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். ஆமாம் சார், அதான் சார், இந்த மிஷின் வந்து ரொம்ப சுலபமாக ஆப்ரேட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு மிக்சி மாதிரி தான்.
ஆ
ஜஸ்ட் இந்த மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம்.
ஓகே. ஆ ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் நாம வந்து ஒரு 170 டிகிரி செட் பண்ணி வச்சோம்.
ஆமாங்க.
இந்த மிஷின் கூட நாங்கள் தேங்காய் கட் பண்ணுற மிஷின் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த மிஷினில் ஜஸ்ட் நம்ம தேங்காய் எடுத்து மேலே இப்படி போட்டோம்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு அங்கே கீழே வந்து தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே, அதாவது தேங்காவை பொடி பண்ணுற மிஷின் இது.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 200 கிலோ தேங்காய் கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதை கையில் கட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
கரெக்டுங்க.
ஸோ இந்த மிஷினில் நம்ம எடுத்து போட்டோம்னா ஒரு மணிக்கு 40 கிலோ தேங்காவை கட் பண்ணி கொடுத்துரும்.
கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ரைட். இப்போ கட் பண்ணதெல்லாம் கீழே வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். நம்ம அதுலேருந்து எடுத்துக்கிறோம்.
ஆ,
ஸோ இப்போ நாம இந்த மிஷினில் நம்ம வந்து 170 டிகிரி டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போ அந்த 170 வந்தால் தான் நம்ம ஆனே பண்ணணும்.
ஆமாம் சார், இப்போ வந்துருச்சு.
ஓகே
வந்த உடனே நம்ம வந்து பவர் ஆன் பண்ணிடுறோம். ஃபார்வர்டு சுவிட்ச் ஆன் பண்ணிடுறோம்.
Okay okay.
On பண்ணிட்டு நம்ம மேலே தேங்காவை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காவை எடுத்து இப்படி போடுறோம்.
ம் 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 ஓகேங்க.
அடுத்த செகண்ட் நீங்க கீழே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தர தரன்னு கொட்டும்.
ஓ, என்னங்க ஆயில் வருது?
சும்மா அப்படியே உங்களுக்கு சாதா செக்கு மாதிரி எல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த மிஷின்ல எண்ணெய் வந்து மேலே போட்ட அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தர தரன்னு கொட்டும்.
கரெக்டுங்க. சூப்பருங்க.
புண்ணாக்கு வந்து இந்த பக்கம் வந்துடும்.
வெளியே வந்துடுது.
ஆமா. ஸோ இது ஒரு பியூட்டி தான். நீங்க மணிக்கணக்கில் நீங்க வெயிட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது.
கரெக்ட், இன்ஸ்டண்ட்டாகவே வந்துடுது.
ஆமா, நீங்க நம்ம போட்ட அடுத்த செகண்ட் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து தர தரன்னு இந்த மிஷின்ல கொட்டிடும்.
ம் ம் ம்
இதுல வந்து கடலை போட போறோம். அடுத்தது
ஓ, அதான் நம்ம சொன்ன மாதிரி மல்டி பர்பஸ்.
மல்டி பர்பஸ், ஒரு கைப்பிடி போட்டாலும் வரும், 200 கிலோ வேணாலும் அரைச்சிக்கலாம்.
ஓகே. இருங்க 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 இருங்க.
இந்த மெஷின்ல நாம ஒரு கைப்பிடி போட்டாலும் என்ன வரும்னு சொன்னோம். அந்த மாதிரி தான் நம்ம இப்ப தேங்காயை போட்டோம்.
ம் ஆமாங்க.
அடுத்தது இப்போ ஒரு கைப்பிடி கடலையை போட போறோம்.
ஓகே,
அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடலை எண்ணெய் ரெடியா வந்துட்டு இருக்கு.
அதான் பாருங்க, ஒரு கைப்பிடி போட்டாலும் வருது.
அதை விட இதுல இயற்கையான மனம், உங்களுக்கு மனம் பாத்தீங்கன்னா நல்லா கம கம நடிக்குது பாத்தீங்களா?
Correct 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 correct
so ஒரு தூய தேங்காய் எண்ணெய், ஒரு தூய கடலை எண்ணெய், இது எல்லாமே நம்ம கண் எதிர்கால இந்த மிஷின்ல எடுத்துடலாம்.
சார். இப்போ இந்த அழகான ஒரு இன்ஸ்டன்ட் ஆயில் மிஷின், ஏன்னா வந்து வெளியே தொந்தரவு இருக்காது, வெளியே எந்த ஆயில் வாங்குறோம் பிடிக்கிறோம் நமக்கு தெரியாது. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம தேங்காய் எண்ணெய் கல்லெண்ணெய் எல்லாம் ஒரே மிஷினில் போட்டுக்கலாம். பட் இதனுடைய காஸ்ட் எப்படி, மானியம் எப்படி தராங்க?
நிச்சயமா சார். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 2 HP single phase oil machine.
Okay.
அதுக்கப்புறம் வந்து தேங்காய் கட் பண்றது வந்து 1 HP தேங்காய் கட் பண்ற மிஷின்.
ஆ ஆ
இந்த ரெண்டையும் சேர்த்து 1,20,000 ரூபாய்க்கு 5 வருஷம் வாரண்டி தரோம்
ஓகே. ஸோ இதுக்கு மானியம் எவ்வளோ தராங்க சார்?
சார். இந்த மிஷினுக்கு வந்து மானியமா 40,000 ரூபாய் தராங்க.
ஆ
ஆமாம், இந்த மானியம் வாங்குறதுக்கு நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு வந்து நீங்கள் எங்கள் கம்பெனி நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களுக்கு லோனும் வாங்கி கொடுத்து மானியம் சேர்த்து வாங்கி கொடுத்துறோம்.
ஓகே, இப்போ லோன்னா பேலன்ஸ் இருக்கிற ப்ரைஸுக்கு லோன் வாங்கிக்கலாம்.
ஸோ நிச்சயமா சார், 40,000 ரூபா மானியம் போக மீதி 80,000 ரூபா லோனாக கொடுத்துறாங்க அரசாங்கமே. அதை நீங்கள் வந்து மாதம் ஒரு 2,500 ரூபா நீங்கள் வந்து பேங்க்ல கட்டினா போதும்.
ஓகே, யார் யாரெல்லாம் தொழில் தொடங்கிருக்காங்க, யார் யாரெல்லாம் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்?
நிச்சயமா சார். சார், நம்ம வீட்டிலிருந்தே தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற நிறைய பெண்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வேலைக்கு போக முடியாது, குழந்தைகள் இருக்கும், அதனால நம்ம வெளியே போனால் வேலைக்கு போனால் கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிற நிறைய இளைஞர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க, இன்னும் நிறைய ஆல்ரெடி தொழில் தொடங்கி நிறைய நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க பார்த்தீங்களா. நிறைய தொழிலில் வந்து தெரியாமல் போய் தொடங்கிடுவாங்க, அதில் வந்து ஆனால் வந்து லாபம் வராது, தேவையில்லாமல் ஒரு முதலீடு மாட்டிருக்கும்.
ம் ஓகே, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ஓகே, ஏன்னா கவர்மெண்ட் மானியமும் கொடுத்துருது, அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ மாதிரி தான் கட்ட போகிறோம் இல்லைங்களா?
கட்ட போகிறோம். அதை விட இந்த தொழிலில் வந்து வருமானம், உறுதியான வருமானம் இருக்குது.
ஓகே ஓகே,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிமாண்ட் இருக்கிற ஒரு தொழில் தான் எதுலேயுமே சக்ஸஸ் ஆகும். இன்னைக்கு இந்த எண்ணெய்க்கு வந்து ஒரு சுத்தமான எண்ணெய்க்கு வந்து இன்னைக்கு கொரோனாக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப மைண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்டுங்க, கரெக்டு கரெக்டுங்க.
அதனால நல்ல எண்ணெய் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு இந்த எண்ணெய் வந்து நம்ம இந்த மிஷினில் சுத்தமான தூய எண்ணெய் தயாரித்து தர முடியும் அப்படிங்கிறதுனால இதுக்கு டிமாண்ட் அதிகம். ஸோ இதில் லாபமும் அதிகம்.
ஓகே,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் இந்த மிஷினில் வந்து ரொம்ப கம்மி.
ம் ம் ம்
நம்ம அதை விற்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்.
அது எப்படிங்க கொஞ்சம் அதை கால்குலேட் பண்ணி சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா சார். ஆமாம், பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ எண்ணெய் தயாரிக்கணும், ஒரு லிட்டர் எண்ணெய் தயாரிக்கணும்னு வச்சுக்கோங்க, கடலை எண்ணெய் தயாரிக்கணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஆகிற செலவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வெறும் 200 ரூபாய் தான் ஆகுது. ஆனால் இதே செக்கு எண்ணெய் நம்ம விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் செக் எண்ணெய் நம்ம இன்னைக்கு வித்துட்டு இருக்கிறது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
கரெக்டு.
ஸோ ஒரு லிட்டருக்கு வந்து நம்மளுக்கு வந்து 150 ரூபா லாபம் நிற்கிது.
ம் ம் ம்
அதில் மெயினான ஒரு விஷயம் என்னன்னா வந்து நம்ம வந்து 150 ரூபா லாபத்துக்கு விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. 50 ரூபாலேருந்து 100 ரூபா லாபம் உங்களுக்கு கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி மினிமம் ஒரு 50 ரூபா லாபம் வச்சு நீங்கள் விற்றா கூட ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 20 லிட்டர் விற்றா போதும்.
ம் மினிமலாக.
10 லிட்டர் விற்றா கூட 500 ரூபா லாபம் வருது.
ஓகே ஓகே,
அதை விட என்னென்னா நம்ம மிஷினில் வந்துங்க ஒரு கிலோ அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு 1 ரூபா தான் செலவு.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் நாம் இந்த அரவை கூலி நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த அரவை கூலி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 15 ரூபாலேருந்து 20 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ 15 ரூபா ஒரு கிலோவுக்கே நம்மளுக்கு மினிமம் ஒரு 15 ரூபா லாபம் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோ அரைக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ அப்போது 200 கிலோ அரைச்சா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2000லேருந்து 3000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு லாபம் பார்த்துக்கலாம்.
டெய்லி ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
so இப்படி எண்ணெய் அரவையாக நம்ம எண்ணெய் அரைச்சி கொடுத்தாலும் அதில் லாபம் இருக்குது.
Correct correct correct.
இல்லை ஒரு 10 லிட்டர் 20 லிட்டர், நான் வந்து ஒரு நாளைக்கு 100 லிட்டர் அரைக்கிறோம், நீங்கள் 100 லிட்டர் ஏதாவது வித்தாகணும் அப்படிங்கிற டிமாண்ட் எல்லாம் கிடையாது. நமக்கு தேவை வந்து ஒரு மாதம் ஒரு 50,000, அதுக்கான ஒரு கால்குலேஷன் தான் இது.
ம் ஓகே.
ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 20 லிட்டர், 10 லிட்டர் எடுத்தாலுமே ஒரு 500 ரூபா லாபம், 50 ரூபா ஒரு லிட்டருக்கு லாபம் வச்சாலுமே 500 ரூபா லாபம் ஆச்சுங்க.
ம்
அதே மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 50 கிலோ, 200 கிலோல அரைக்க வேண்டாம், ஒரு 50 கிலோ அரைக்கிறோம்.
10 ரூபா லாபம் வச்சாலும் அதில் ஒரு 500 ரூபா.
கரெக்டு.
சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு சராசரியாக நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் லாபம் சும்மா ஒரு சாதாரணமாக வந்துடுது. அப்போ மாதம் 30,000 ரூபா சிம்பிளாக சம்பாதிக்கலாம்.
ஓகே.
அப்போ இதையவே நம்ம 10 லிட்டருங்கிறது 20 லிட்டரு, அப்புறம் நம்ம வந்து 50 ரூபா லாபத்தை விற்கணுங்கிறதுல, ஏன்னா அடுத்த 350 ரூபாய்க்கு விற்கிறாங்கிற போது நம்ம 250 ரூபாய்க்கு விற்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
300 ரூபாய்க்கு விற்கலாம், 350 ரூபாய்க்கு விற்கலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்து, உங்களுடைய customer யாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்தா.
Correct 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 correct.
நாங்கள் வந்து இந்த மெஷினுக்கு வந்து நம்ம வந்து மெஷினை மட்டும் கொடுக்கறதில்ல, தொழில் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். இப்போ புதுசாக தொழில் தொடங்க வராங்க, அவங்களுக்கு வந்து எப்படி இந்த மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ அதற்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஃப்ரீயாகவே ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்.
Okay.
Weekly once நான் வந்து அவங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து இந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து லாபகரமாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து அவங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். அதன் மூலியமா நிறைய பேர் இன்னைக்கு பயன்பட்டு இருக்காங்க.
ம் ம் ம். ஓகே.
Arudhra enterprise Coimbatore வந்து கடந்த 15 வருஷமா வந்து பல மிஷின்கள் தயாரிச்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய சொந்த ஃபேக்டரியிலேயே தான் இதை தயாரிச்சுட்டு இருக்கோம். அதனால தான் நாங்கள் வந்து மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறக்கே யோசிக்குவாங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா 5 வருஷம் வாரண்டி தரேங்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது சாதாரணமாக முடியாது.
ஓகே.
நம்ம தரமான ஒரு பொருள் நாங்கள் எங்கள் ஃபேக்டரியிலே தயாரிக்கிறனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து இவ்வளோ வாரண்டியோட கொடுக்குறோம் சார்.
ஸோ டேரெக்டாக நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எங்களுடைய ஃபேக்டரியில் நாங்கள் பயன்படுத்துகிற இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் கம்பெனி மோட்டர்.
ஓகே.
நீங்கள் நேராக இங்கே நேராகவே வந்து பார்க்கலாம் வாங்க சார், உள்ள வாங்க.
ம் ம் ம்.
இது நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த மோட்டர் வந்து கிராம்ப்டன் கம்பெனியினுடைய மோட்டரு.
ஓகே.
ஸோ அதனால உங்களுக்கு அந்த கிராம்டனுடைய 2 வருஷம் வாரண்டி அவங்க கம்பெனிலேருந்தே நமக்கு தராங்க.
ம் ம் ம்.
ஸோ அது போக வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துகிற இந்த கீர் பாக்ஸ் எல்லாமே வந்து imported gear box.
Okay okay.
So இந்த மெஷின் வந்து ரொம்ப தரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு மெயினான ஒரு காரணம்.
Correct correct correct.
ஆமாங்க.
இங்கே தான் மேனுஃபேக்சர் ஆகி போயிட்டுருக்கு.
மற்ற கம்பெனிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போ மற்ற குஜராத் கம்பெனி இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காப்பர் வைண்டிங் மோட்டர் இருக்காது, அப்புறம் ஒரு தரமற்ற ஒரு பொருள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு பிராண்டட் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை நாங்கள் வந்து சர்டிஃபை பண்ணி கொடுக்குறோம்.
ம். கரெக்ட்.
அது போக நம்ம இந்த மிஷினில் பயன்படுத்துகிற எல்லாமே வந்து இந்த SS 304 food grade raw material use பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது ஒரு பெரிய இது ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் நம்ம.
Food grade material. ஆமாம்.
ஆமாம், அதுதான் வந்து எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு உகந்தது. ஸோ அதை விட நாங்கள் வந்து இந்த மினி செக் மிஷின் தயாரிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம வீட்டிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எண்ணெய்கள் எடுக்கிற மாதிரி இந்த சின்ன செக் மிஷின் தான் எங்கள் கம்பெனியில் முதல் முதல்ல தயாரிச்சது.
ஓகே. ஆமாம்.
இது உலக லெவலில் ஃபேமஸான ஒரு விஷயம் தான்.
ஓகே.
ஸோ இந்த மினி செக் மிஷினில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா எண்ணெய்களும், கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், இந்த மாதிரி எல்லா எண்ணெயும் நம்ம வந்து வீட்டிலேயே வச்சு ஒரு,
இதுவும் அந்த நம்ம கமர்ஷியல் மிஷின் மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வரக்கூடியது தான்.
ஆமாம், நம்ம ஆனால் வந்து இது வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1 லிட்டர்லேருந்து ஒரு 4 லிட்டர் வரைக்கும் தயாரிச்சுக்கலாம்.
ஓ, நமக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையானது நம்மளே அதை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். so இந்த மாதிரி இந்த மிஷினும் நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளேயே தயாரிச்சுக்கிறோம்.
Right right right.
அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Okay. ஸோ ஃபைனலாக அவங்களுடைய ஃபேக்ட்ரி, அது போக பார்த்தீங்கன்னா மிஷினரி எந்த அளவுக்கு மானியம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி அது ஒர்க் பண்ணுது, நம்ம அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணோம்னா எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணலாம், எல்லாமே நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
நிச்சயமா சார்.
பட் ட்ரைனிங் முதற்கொண்டு ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் நான் சும்மா உட்காந்துருக்கப்ப எனக்கு ஏதோ பிஸ்னஸ் இல்லையான்னு கேட்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, ஓகேங்களா? Arudhra enterprises Coimbatore. Sir, எக்ஸாக்டாக எப்படி வரணும்?
சார், நம்ம கோவை கணபதி காந்திபுரம் வரைங்க, அங்கிருந்து கணபதி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினா போதும் சார். அங்கிருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சூர்யா ஹாஸ்பிட்டல், சூர்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்தால் மூகாமி நகர் என்ட்ரன்ஸ்லேயே மெயின் ரோட்லேயே இருக்குது நம்ம factory.
ஓகே okay okay Okay
so இந்த மிஷினை பற்றி தெரியணுங்கிறவங்க நேராக ஃபேக்ட்ரிக்கும் வந்து பார்த்துக்கலாம். அதுபோக நம்ம டீலர்ஸ் எல்லாம் இருக்காங்க நிறைய இடத்துல, அங்கேயும் நீங்கள் அவங்க மூலியமாகவும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஓகே, டேரெக்டாக வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமாக சார்.
ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க சார், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாங்க.
அவருடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ட்ராப் பண்ணி விட்டுறேன், கிளிக் பண்ணி இங்கேயே கொண்டு வந்து விட்டுரும், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.